அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இது நைட் எடுத்த விளாகு. சேமியா வந்து வாங்கிட்டு வர சொன்னேன். வீட்டில் கொஞ்சம் பொருள் இல்லையா, எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. சர்க்கரைலாம் இல்லை. பூஸ்ட் ஹார்லிக்ஸ் வந்து அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தது சொன்னல, அது வந்து ஃபுல்லாக கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி வேஸ்ட் ஆகிடுச்சு. நான் எப்பவுமே கம்மியாக வாங்கி தான் யூஸ் பண்ணுவேன். அதிகமான குவான்டிட்டியில் எதுவுமே வந்து வாங்கி யூஸ் பண்ண மாட்டேன். ஃப்ரிட்ஜில்லாம் எடுத்து வச்சு வேஸ்ட் ஆக்கிறதுக்கு நம்ம தேவைப்பட பார்த்து கொஞ்சம் பொருளாக வாங்கிக்கலாம் சொல்லிட்டு எப்பயுமே தேவைப்பட பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பொருளாக தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். இந்த பூஸ்ட் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. 5 5 ரூபா பாக்கெட் தானே. பாப்பாவுக்கு வந்து எப்பயாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். எனக்கு சோப் வாங்கிட்டு வந்தாங்க. பால் பாக்கெட்டு, பிஸ்கெட்டு, இந்த சேமியா பாக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரவெல்லாம் இருக்குது, எடுத்து கொட்டி வைக்கணும். இதுதான் இந்த வேலையாக இருக்குது. இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து சேமியா தான் செய்ய போகிறேன். மாவு இல்லையா, மாவு வந்து இப்போ கிரைண்டர் இருந்துச்சுன்னா ஒரு நிறையா வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சிட்டாலும் டெய்லியும் இட்லி தோசை, டெய்லி இட்லி தோசை எனக்கு பிடிக்காது. டெய்லியுமே இட்லி தோசைன்னு சாப்பிட்டா ஒரு நாள் இட்லி இல்லை ஒரு தோசை, இன்னொரு நாள் வந்து சேமியா ரவை இந்த மாதிரி வந்து ஐட்டம் வந்து செய்யணும். ராகி சேமியா, ராகி புட்டு இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா நல்லது இல்லையா. எப்பயுமே வந்து நான் மாவு ஐட்டமே எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா மில்லட் வகையில் வந்து எப்பயுமே எடுத்து போனாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கு இட்லி தோசை, இட்லி தோசை சட்னி இதே தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து அது பிடிக்காது. ஒரு ஒரு நாளும் எங்கள் வீட்டுக்காரரை நான் மாற்றி மாற்றி அதை கொடுத்து சாப்பிட வச்சுருவேன். சர்க்கரையை கொட்டி வச்சுட்டேன் நான். எனக்கு வந்து சேமியா தான் செய்ய போகிறேன். ஒரு நாள் நம்ம சேமியா சாப்பிட்டோன்னா ஒரு நாள் இட்லி சாப்பிட்லாம். டெய்லியுமே இட்லி தோசைனா ஒரு மாதிரி மூஞ்சில் அடைச்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்லாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று தான் செஞ்சு நான் சாப்பிடுவேன். அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட வச்சுருவேன். இன்றைக்கி கூட வந்து இது உளுந்தங்களி வந்து உளுந்தங்கஞ்சி வந்து செஞ்சுருந்தேன். அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு பிடிக்கல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, வேணாம் வேணான்றாங்க. நான் வந்து குடி நல்லது உடம்புக்கு, ஆர்ம்ஸ்லாம் பெருசாகும்னு தான் எங்கள் வீட்டுக்காரர் குடிச்சிட்டாரு. அவங்க வந்து ஜிம்முக்கெலாம் போவாங்க, பாக்ஸர் அவங்க எங்கள் வீட்டுக்காரர். நிறைய பேர் கேட்டிங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பாக்ஸரு, பாக்ஸிங்லாம் வந்து அந்த மேட்சுக்கெலாம் வந்து போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேட்ச்லாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த ஆர்ம்ஸ்லாம் பெருசாக வந்து நிறைய ஃபுட் ஐட்டம்லாம் வந்து சாப்பிடுவாங்க. எக்லாம் நிறைய பாயில் பண்ணி நிறைய ஐட்டம்லாம் வந்து ஹெல்த்தியாக வந்து சாப்பிடுவாங்க. பாதாம், முந்திரி இதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் என்ன பண்ணேன், அந்த உளுந்தங்கஞ்சி செஞ்சுட்டு சும்மா ஒரு விளையாட்டுக்கு வந்து நான் என்ன சொன்னேன்னா, ஐ ஆர்ம்ஸ்லாம் பெருசாக நீ தான் கிரவுண்டுக்கெலாம் போகலல்ல, இது குடி நல்லது உடம்புக்கு குடின்னு சொன்னதால குடிச்சிட்டாங்க அவங்க. எனக்கு வேறு சிரிப்பு வேறு வந்துச்சு. இல்லைனா அப்புறம் நானே குடிக்க, நான் எவ்வளோ குடிப்பேன் சொல்லுங்கள். ஒரு 3 பேர் குடிக்கிற அளவுக்கு செஞ்சுட்டேன் போல். கொஞ்சம் தான் உளுந்து ஊற வச்சேன் நைட்டு. அதை வந்து அரைச்சி வந்து அப்படியே செஞ்சுட்டேன் நான். மறுபடியும் வந்து நம்ம எவ்வளோ தான் பாப்பாவும் குடிக்கல. பாப்பாவுக்கு இந்த ராகி கஞ்சி அவங்க அப்பா மாரியே ராகி கஞ்சி எதுவுமே குடிக்க மாட்டா அவ. இந்த கஞ்சி ஐட்டமே பிடிக்காது. பழைய கஞ்சிலாம் குடிச்சிருவா, சுடு கஞ்சி கூட குடிச்சிருவா. ஆனால் வந்து இந்த ராகி கஞ்சி இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டம் வந்து கஞ்சியாக வந்து செஞ்சு கொடுத்தேன், சேமியா அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது அவளுக்கு. அதான் வந்து அவளும் குடிக்கவே இல்லையா, அவங்க அப்பாவும் குடிக்கலாம். அப்புறம் நம்மளே எவ்வளோ குடிக்கிறது, அவ்வளோதான், ஃப்ரிட்ஜெலாம் வச்சுட்டு இருக்க முடியாது சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு பெரிய டம்ளரில் ஊற்றி கொடுத்துட்டு நான் கொஞ்சம் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா இதான் கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் கீழே ஊற்றிட்டேன். முடியல ரொம்ப தான் நம்ம குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு தண்ணியெலாம் நிறைய ஊற்றி கொதிக்க வச்சிட்டேன் போல். கொஞ்சம் அப்படியே குடிச்சாச்சு. குடி குடின்னு சொன்னால் குடிச்சிட்டாங்க அவங்க. அதுக்கப்புறம் ஜாமான்லாம் கழுவுற வேலை கழுவிட்டு இதை வந்து நேற்று வந்து நான் இன்றைக்கி வந்து செஞ்சுருப்பேன். அந்த ராகி இது உளுந்தங்கஞ்சி வந்து இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அது விளாக் நான் எடுக்கலை, ஏன்னா கொஞ்சம் சூழ்நிலை அந்த மாதிரி இருந்தனால வீடியோ எடுக்க முடியல. எனக்கு வேறு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆம்ஸ்லாம் பெருசாகவும் குடிச்சிருந்தும் குடிச்சிட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. பால் வந்து அடுப்பில் போட்டுடலாம் பாப்பாவுக்கு. நைட் எடுத்த விளாக் இது. நைட்லேருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும், நாளைக்கு காலையிலேருந்து மதியானம் வரைக்கும் விளாக் வந்து கண்டினியூ பண்ணியிருப்பேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மட்டும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டிருந்தீங்க, கிச்சனை வந்து கொஞ்சம் பெயிண்ட் பண்ணுங்கள், அதேமாதிரி வாட்டர் வாஷ் பண்ணுங்கள், ஸ்டிக்கர் ஓட்டுங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கீங்க. அந்தளவுக்கு எங்கள் வீட்டில் வருமானம்லாம் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார் சம்பாதிக்கிற அந்த ஒரு வருமானத்தை வச்சு தான் வந்து வீடு வந்து ரன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து வாடகை கொடுத்துட்ருப்போம். வாடகைக்கே பாதி அமௌண்ட் வந்து போயிடும். இப்போ வாடகை இல்லை, 1 மந்த் ஆகுது இங்கே வந்து. எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு வேலை இல்லாமல் கொஞ்சம் கஷ்டம், சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. அதனால் வந்து இருக்கிறத தான் வச்சு வந்து வேறு ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறோம். எனக்கும் இந்த இன்கமும் கிடையாது. அதுதான் வந்து இப்போ ஒரு ப்ராப்ளம். பாப்பாவும் இருக்கா, பாப்பாவும் ஸ்கூல் சேர்க்கணும். பிரச்சனை நிறைய இருக்குது லைஃப்பில். வாழ்க்கைனாலே பிரச்சனை நிறையா இருக்கும் இல்லையா? நிறைய பேர் சூழ்நிலையை புரிஞ்சிக்காமல் பெயிண்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்டிக்கர் வந்து ஒட்டுங்க, நிறைய மாற்றுங்கலாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒரு வருமானம், ஒரு ஃபேமிலி, அதுக்காக தான் எங்கள் வீடு வந்து இப்படி இருக்குது. நான் வந்து இன்கம் வந்து இப்போ நான் எதனா ஒரு சம்பாரித்து ஒரு காசு கொடுத்தேன்னா அதில் வந்து இந்த கிச்சன்லாம் ரெடி பண்ணலாம். ஏன்னா நம்ம ஏர்ன் பண்ணது நமக்கு தேவையான வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பண்ணி வைக்கலாம். நான் எந்த இதுவுமே ஏர்ன் பண்ணவே இல்லை. 12th தான் நான் முடிச்சிருக்கேன். இது காலேஜ் கூட முடிக்கல. வேலைக்கும் போக முடியாது. ஏன்னா பாப்பா இருக்கிறா, பாப்பாவை பார்த்துக்கணும். இப்போ நம்ம வேலைக்கு போயிட்டோம்னா காலைல எழுந்துச்சி வேலைக்கு போகணும், சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்புறம் பாப்பாவை தேடும். இப்போ நான் ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு போகிறோம். இப்போ நான் ஒரு வேலைக்கு போகிறேன்னா அங்கே போயிட்டுனா சூழ்நிலை எந்த மாதிரி இருக்கும்னு தெரியாது. அப்புறம் வந்து வீட்டில் சமைக்கிற வேலை இருக்கும். நைட்டு வந்து சமைக்கணும், காலையில் எழுந்துச்சி சமைக்கணும், பாப்பாவை பார்க்க முடியாது, பாப்பா ஸ்கூலுக்கு போகணும், நிறைய வேலை இருக்கும். ஒரு சில பேர் வந்து வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களோட லைஃப் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்னோடது சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கனால என்னால் வேலைக்கும் போக முடியாது. அதான் வந்து காரணம். எங்கள் வீட்டுக்காரர் போகிற வேலைக்கு போகல, எப்போயாச்சும் வாரத்தில் ஒரு நாள் அந்த மாதிரி வந்து போவாங்க. பெங்களூரில் வந்து அந்த ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செஞ்சாங்க. இப்போ இங்கே பாண்டிச்சேரி வந்ததுனால வேலை வந்து ஏதோ இல்லாமல் சூழ்நிலை இந்த மாதிரி இருக்கனால வேலை தேடிட்டு இருக்காங்க. கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். கிடச்சிச்சின்னா வந்து போயிட்டாங்கன்னா கொஞ்சம் ஃபேமிலி ரன் பண்ணலாம். இப்போதைக்கு வாடகை இல்லை, அவ்வளோதான். மற்றபடி வாடகை கொடுக்குற மாதிரி எங்கள் லைஃப் இருந்துச்சுன்னா வாடகைக்கே வந்து போயிடும். மாதம் மாதம் 5000 6000 போயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பாட்டுக்கு இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுவோம். இப்போ வாடகை இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோதான். இந்த வீடு வந்து எங்கள் மாமனாரும் எங்கள் மாமியாரும் கட்டின வீடு இது. இப்போ நாங்கள் இந்த வீட்டில் இருக்கோம். அவங்க வந்து இங்கே எங்கள் கூட தான் இருக்காங்க. அவங்க நிறைய கமெண்ட் வந்துச்சு, உங்கள் மாமனார் மாமியார் எங்கன்னு கேட்டிங்க. அவங்க எங்கள் கூட தான் இருக்காங்க. இப்போ வந்து இந்த வீட்டில் நாங்கள் இருக்கோம், அவங்களும் இருக்காங்க, அவ்வளோதான். இப்போ வந்து சேமியா ரெடி பண்ண போகிறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிக்கும் இந்த சேமியா. எனக்கு வந்து பிரியாணி மாதிரி செய்வோம் இல்லைங்களா சேமியா, அது வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அதை நான் செஞ்சதே இல்லை. என்னோடய வீட்டில் நான் செஞ்சதே கிடையாது. ஏன்னா இப்போ நான் என்னோடய வீட்டில் நான் செஞ்சேன்னா நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் அதை சாப்பிட்ணும்.
எனக்கு பிடிக்காது. இப்போ நான் ஒரு ரெசிபி செய்கிறேன்னா அதை வந்து யாருன்னா அதை சாப்பிட்டுட்டு ஒரு ரிவ்யூ கொடுக்கணுன்ட்டு நான் நினைப்பேன். நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு நான் எப்பயுமே நினைப்பேன். எதனா ஒரு ரெசிபி நான் கொண்டு வந்துடுவேன். எதாச்சும் ஒரு ஒரு ஃபுட் ஐட்டம், ஒரு சமையல் பொருள் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு ரெசிபி செய்யின்னு சொன்னோன்னா அதை நான் ரெடி பண்ணிவிடுவேன். ஏதோ ஒன்று கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி கூட நான் செஞ்சிருவேன். அதுக்கு தான் இந்த சேமியா நான் செஞ்சுட்டேன்னா இப்போ நான் ஒரே ஆளாக சாப்பிட்ணும். யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்டேன்னா நமக்கு கொஞ்சம் பிடிக்கும் இல்லையா? இப்போ நான் ஒரே ஆளாக சாப்பிட்டேன்னா எனக்கு பிடிக்காது அது சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து நான் செய்ய மாட்டேன். எங்கள் அம்மா வீட்டிலலாம் செஞ்சாங்கன்னா அழகாக நான் சாப்பிட்ருவேன். அவங்களுக்கு வந்து இந்த வெள்ளை கலரில் சேமியா கடுகு கடலப்பருப்பு போட்டு தாளித்து செய்வாங்க இல்லையா, அதுதான் வந்து அவங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. இப்போ அதே பாப்பாவும் சாப்பிட்றாளா, சரி நம்ம மட்டும் எதுக்கு தனியாக செய்யணும், அவங்க சாப்பிட்றதும் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், அதுவும் நல்லா தானே இருக்குது சொல்லிட்டு எப்பயுமே வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே சமைப்பேன். எப்போயாச்சும் வந்து மட்டன்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா மட்டன்லாம் எனக்கு பிடிக்கும், சிக்கன் நான் சாப்பிட மாட்டேன்னு மட்டன் வாங்கிட்டு வந்து தருவாங்க. அதை வச்சு செய்வேன். ஏன்னா மட்டன் விலையும் அதிகமாக இருக்கும், அது போல் சிக்கனே வாங்கிட்டு வந்துரு, நீயே சாப்பிடு. வேணா நான் சிக்கன் 65 சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஒரு 2 பீஸ் வந்து பொரிச்சிக்கிறேன்னு சொல்லிடுவேன். நமக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம லைஃப் வந்து மாற்றிக்கணும். நம்ம இதுதான் சாப்பிடுவோம் அதை தான் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையை வந்து இழந்துடக்கூடாதுன்னு நான் அடிக்கடி நினைப்பேன். அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன பிடிக்கலையோ அதுதான் வந்து நான் செய்வேன். அதே வந்து பாப்பாவும் சாப்பிட்றா. அவங்க அப்பாவுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதான் வந்து அவளும் சாப்பிடுவாள். அதேமாதிரி 2 பேருக்கும் பிடிக்கப்ப நமக்கு பிடிச்சது நம்ம ஏன் சாப்பிடணும், நமக்கு பிடிச்சது மட்டும் நம்ம எதுக்கு செஞ்சு சாப்பிடணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்மளை மாறிக்கணும்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே மாற்றிப்பேன். நிறைய பேர் சொல்லுவீங்க பொண்ணாக பிறந்தா நம்ம லைஃப் நம்ம தான் பார்க்கணும். அப்படி கிடையாது. நான் என்னோடய லைஃப் வந்து நான் இப்படி தான் வந்து ரன் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் வீட்டு சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கும். ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு ஒரு மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு நாங்கள் 3 பொண்ணு. எங்கள் அம்மாவுக்கு எனக்கு 2 அக்கா இருக்காங்க. இப்போ நான் வந்து 3வது பொண்ணு, அவ்வளோதான். 2 அக்காவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாரமாக போய் அம்மா வீட்லேயும் அப்பா வீட்லேயும் நம்ம உட்காந்துக்க கூடாது. ஏன்னா நமக்குன்னு ஒரு வீடு இருக்கப்ப அது எந்த பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். நான் வந்து நிறைய விஷயம் ஃபேஸ் பண்ண வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய ப்ராப்ளம்லாம் வரும். எந்த பிரச்சனை வந்தாலும் வீட்டுக்காரையும் விட்டு நம்ம ஃபேமிலியும் விட்டு போகவே கூடாதுன்னு நான் நினைப்பேன். நம்ம என்னைக்காச்சும் நம்ம ஃபேமிலியை விட்டு நம்ம குடும்பத்தை நம்ம வீட்டுக்காரர் வேணான்ட்டு போய் ஒரு நாள் நம்ம அம்மா வீட்டில் உட்காந்துட்டா கூட ஒரு வாரம் இருப்போம். அடுத்த வாரமே நம்ம வீட்டில் நம்ம எப்படி இருக்கோன்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க. எங்கள் வீட்டுக்காரர் கூட இருந்தால் தான் எனக்கு ஃப்ரீடம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்களே, அது உண்மை தான். நம்ம அம்மா வீட்டுக்கு போனால் நமக்கு ஃப்ரீடம் இருக்காது தான். ஏன்னா நம்ம அம்மா வீடு அது, இது நம்ம வீடு. நம்ம வீட்டில் தான் எப்பவுமே நமக்கு ஃப்ரீடம் இருக்கும். அப்போல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு கூட நான் ஒரு நாள் போய் படுக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எங்கள் வீடு தான் வந்து எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா வீடுனா எனக்கு ஃப்ரீயாக இருக்கும். அப்போல்லாம் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடிலாம் எப்போ நான் எங்கள் அக்கா வந்து ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு நம்ம இங்கேயே படுத்துக்கலாம்டின்னு சொல்லுவாள். நம்ம வேணாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா, நம்ம வீடு தான் வந்து படுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா எதனா ஒரு குறை சொல்லுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும். ஒரு பாத்ரூம் போயிட்டு வந்தாலும் சரி, ஒரு படுத்துட்டு எதனா ஒரு தலகாணி கீழே விழுந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒன்று ஆனாலும் என்ன இந்த மாதிரி போட்டு போயிடுச்சுன்னு ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொல்கிற அளவுக்கு நாங்கள் எப்பயுமே வச்சுக்க மாட்டோம். அதனால் வந்து யார் வீட்லேயும் கூட படுக்க கூட மாட்டோம். அதே மாதிரி தான் இப்போ வந்து எங்கள் அம்மா வீடும் வந்து எனக்கு அம்மா வீடாக ஆயிடுச்சு. அதாவது வேறு ஒரு வீடு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்னோடய வீடு தான் எனக்கு எப்பவுமே ஃப்ரீடம் கிடைக்கும். ஒரு சாப்பாடு ஐட்டமாக இருக்கட்டும், ஒரு பிடிச்சது சாப்பிட்றதா இருக்கட்டும், ஒரு பிடிக்காதது சாப்பிட்றதா இருக்கட்டும், பிடிச்ச மாதிரி படுக்கிறது சரி, பிடிச்ச மாதிரி எங்கேயாச்சும் ஒரு பண்ணுறது சரி, ஏதாவது ஒரு வேலையாக இருக்கட்டும். இப்போ அம்மா வீடுனா ஏன் இந்த மாதிரி போட்டு வச்சுருக்க எதனா ஒன்று கேட்பாங்க. இதுவே நம்ம வீடாக இருந்தால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இதுதான் வந்து லைஃபு. எனக்கு வந்து நான் கமெண்ட்டில் வந்து ஒரு நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், அம்மா வீட்டுக்கு போயிடலாம் போல் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் அம்மா வீட்டுக்கு போயிடலாம் போல் இருக்கு. நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, எனக்கு வந்து அம்மா வீடு இப்போ வீட்டில் வந்து நம்ம நிறைய வேலை பண்ணுறோம், நிறைய வேலை செய்கிறோம், கொஞ்சம் கூட ரெஸ்ட் இல்லை பாரு, ஒரு கொஞ்ச நேரம் படுக்க கூட முடியல. ஆனால் அம்மா வீடுனா 24 மணி நேரமும் எங்கள் அம்மா வீட்டில் படுத்தே கிடந்தாலும் படுத்தே இருக்க சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதுக்கு தான் இப்போ நம்ம வீடுனா வேலையும் செய்யலாம், நமக்கு தேவைப்பட பார்த்து எதனா வாங்கியும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம அம்மா வீட்டில் நமக்கு இது தேவைப்படுதுமா எனக்கு வாங்கி கொடுமான்ட்டும் அவங்ககிட்ட கேட்க முடியாது. நமக்கு தேவையானது ஒரு சாப்பிட்றது கூட எங்கள் அம்மாட்ட நான் கேட்க மாட்டேன். ஏன்னா அவங்க மனசு கஷ்டப்படும், அவங்ககிட்ட அந்த காசு இருக்கோ இல்லையோ தெரியலன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே எங்கள் அம்மாக்கிட்ட கேட்டுக்கவும் மாட்டேன். வாங்கி கொடுப்பாங்க, அவங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாங்க, பாப்பாவுக்கு தேவையானதை செய்வாங்க. இருந்தாலும் நான் அவங்ககிட்ட வாயை திறந்து கேட்க மாட்டேன். இதுவே நம்ம வீடு, நம்ம வீட்டுக்காராக இருந்தால் நம்ம எது வேணாலும் கேட்கலாம். எங்க அது வாங்கிட்டு வந்து கொடுங்க சாப்பிட்றதுக்கு, இது வேணுங்க அது வேணுங்கன்னு நான் கேட்பேன். ஆனால் வந்து எங்கள் அம்மா வீடுனா வந்து அந்தளவுக்கு நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா அது அம்மா வீடு, இது நம்ம வீடுன்னு சொல்லிட்டு அது ஒரு எனக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு இது வந்து எனக்கு வந்துச்சு. ஏன்னா எனக்கு வயசு என்ன ஆகுதுன்னா ஒரு 23 வயசு ஆகுது. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், 23 வயசுக்கு இவங்க தகுந்த மாதிரி பேசுகிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இந்த வீடியோவில் வந்து என்னோடய லைஃப்பில் என்னென்னா நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது நான் ஃபேஸ் பண்ணது, என்னால் முடியாதது, ரொம்பவே கஷ்டம். நிறையா வந்து எப்படி சொல்கிறது, கஷ்டம்னா இதுதான் கஷ்டம்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க, என்னக்கா இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ இதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு love story லாம் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கஷ்டம்லாம் நிறைய இருக்கும். சாவுற நிலைமைக்கெலாம் வந்து போயிருப்பேன் நான். அந்த மாதிரி வந்து லைஃப் இருந்திருக்கு. இப்போ பரவாயில்ல, அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கேன் நான். அல்லாஹ் கூட இருக்கனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாமி ஃபோட்டோ இருக்குது, சாமி ஃபோட்டோ இருக்குன்றீங்க. love பண்ணியிருக்கோம், ஹிந்து முஸ்லீம் love பண்ணால் ஒன்றா வாழக்கூடாதா? கமெண்ட் நிறைய பேர் நிறைய கமெண்ட் வருது. நீங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிக்கலனா பார்க்காதீங்க, தயவு செஞ்சு. ஒருத்தவங்க மனசை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நாங்கள் வந்து யாரையும் ஏமாற்றி சம்பாதிக்கல. அதே மாதிரி வந்து ஒருத்தவங்க காசை பிடுங்கி சம்பாதிக்கல. எந்த தப்பான செயலையும் நாங்கள் செய்யலை, எந்த இதுவுமே பண்ணல. உழைச்சி சம்பாதிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த இதுவுமே நாங்கள் பண்ணவும் கிடையாது. நிறைய கமெண்ட் வருது. நாங்கள் love பண்ணியிருக்கோம், marriage பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் லைஃப்பில் பிரச்சனைலாம் வரும், அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் வந்து இன்னமும் வாழ்ந்துட்டுருக்கோம். இதுக்கு மேலேயும் பிரச்சனைலாம் வரும். பிரச்சனை இல்லாத லைஃபே எதுவுமே கிடையாது. இப்போ நான் வாழ்கிற வாழ்க்கை, நாளைக்கு என்ன பிரச்சனை வரும்னு நான் யோசிப்பேன், அதையும் வந்து ஃபேஸ் பண்ணுவேன் நான். இந்த பிரச்சனை சரியாகாது, நம்ம போயிடலாம், நம்ம லைஃப் பார்த்துக்கலாம், வேறு லைஃப் பார்த்துக்கலாம், வேறு லைஃப் தேடிக்கலாம்ட்டு நான் நினைக்கவே மாட்டேன். இந்த லைஃப்பை வந்து சரி பண்ணணும். எப்படி சரி பண்ணுறது, என்ன ப்ராப்ளமாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணால் சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் யோசிக்க கற்றுக்கிட்டேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு ஜீவன், என் பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்க வரைக்கும் நான் இதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நம்ம முடிவு எடுத்துட்டோம், அந்த முடிவை மாற்ற முடியாது இல்லையா? நம்ம love பண்ணோம், உண்மையான தான் love பண்ணியிருப்போம். அவங்களும் உண்மையாக love பண்ணியிருப்பாங்க, நம்மளும் உண்மையாக தான் love பண்ணியிருப்போம். அதனால் அந்த உண்மையான love வந்து ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம அப்படியே தான் வந்து வாழணும். ஏன்னா என்னோடய love வந்து ஜெயிச்சிருச்சு. நான் இப்போ வந்து இப்போ நான் எக்ஸாம்பிள், இப்போ எங்கள் அம்மா வீட்டில் போய் நான் உக்காந்துக்கிட்டேன்னா என் லைஃப் வந்து என்ன ஆகும் சொல்லுங்கள். நான் love பண்ணேன், love வந்து உனக்கெல்லாம் அந்த love வேணுமான்ட்டு எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலியில் வந்து இப்போ யாராக இருந்தாலும் love வந்து ஒத்துக்க மாட்டாங்க தான். இப்போ எங்கள் வீட்லேயே என்னை ஒத்துக்கல தான். அந்த வார்த்தை தான் நான் இப்போ ஜெயிக்கும். நான் எங்கள் வீட்டில் போய் நம்ம உக்காந்துக்கிட்டேன்னா இது நம்ம பேச்சு வந்து கேட்காமே அவங்க கூட போச்சு இல்லை, இப்போ எப்படி இருக்குது பாரு அது லைஃப்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தை அவங்க சொல்லக்கூடாதுன்னு நான் எப்பயுமே நினைப்பேன். இப்போ என் லைஃப் நல்லா தான் இருக்குது. நானே எங்கள் வீட்டுக்கார் பாப்பா நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ்வோம். நல்லா தான் இருக்குன்னா சந்தோஷமாக இருக்காங்க போல் அப்படின்னு கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வந்து வாழ கற்றுக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் லைஃப். நாளைக்கு எதனா ஒரு பிரச்சனை வரும், அதையும் ஃபேஸ் பண்ணணும். எங்கள் வீட்டுக்கார் வந்து டிராயிங் வேறு பண்ணிகிட்ருக்காங்க. இது மறுநாள் எடுத்த விளாக் இது. கட்டில் ஃபுல்லாகவே வந்து சந்தில் வந்து எறும்பு ஃபுல்லாக இருந்துச்சு. அப்படியே வந்து பெருக்கிட்டு க்ளீன் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் வந்து தொண்டை அம்மா போட்டிருக்குது, அதனால தான் வந்து கம்மல் செயின்லாம் வந்து போடல. தலை கூட சீவாமல் இருக்கேன் பாருங்கள். பாப்பாவுக்கு பனியன் கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வீடியோவில் காட்டவே பிடிக்கல எனக்கு. இருந்தாலும் பாப்பாவை ஒரு செகண்டாச்சும் காட்டணுமே சொல்லிட்டு அது ஒரு சூழ்நிலையால் இந்த ஒரு ஸ்கிப் மட்டும்தான் நான் எடுத்திருப்பேன். பாப்பாவை நிறைய வீடியோவில் வந்திருக்க மாட்டா, ஜெட்டி மட்டும்தான் போட்டிருக்காவ. பனியன் கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நானும் தலைலாம் சீவவே இல்லை. கம்மல், மூக்குத்தி, வளையல் எல்லாத்தையுமே கழட்டிட்டேன். பாப்பா பிறக்க பார்த்து நான் இதெல்லாம் கழட்டினது. அதோட இப்போ வந்து கழட்டியிருப்பேன் நான். எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் அப்படியே வருது. ஏன்னா பாப்பா பிறக்கும்போது வளையல், வளைகாப்புக்கு வளையல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த வளையல்லாம் போட்டிருந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும்போது எல்லாத்தையும் கழட்டிடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கழட்டிட்டேன். அதே ஃபீலிங் வந்து இப்போ மூக்குத்தி, கம்மல் எல்லாத்தையும் வந்து கழட்டிட்டேன்னா அந்த ஃபீலிங் அப்படியே வந்து எனக்கு வந்துருச்சு. இப்போ வந்து புளி தான் வந்து காய வைக்க போகிறேன். பாப்பாக்கு எல்லாம் குளிர்ச்சியாக வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த இளநீ, அந்த நொங்கு ஐட்டம், அதே மாதிரி வந்து குளிர்ச்சியான இந்த மாதிரி குளிர்ச்சியான சாப்பாடு ஐட்டம், தயிர், மோரெல்லாம் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெயில் டைமில் வந்து குழந்தைங்களுக்குலாம் வந்து நிறைய அந்த தொண்டம்மெல்லாம் வருது. கொஞ்சம் சேஃபாக பத்திரமா பார்த்துக்கோங்க. வரத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், கொஞ்சம் குழந்தைங்களுக்குலாம் குளிர்ச்சியான ஐட்டம்லாம் வந்து கொடுங்க. ஏன்னா ஹீட்டாக இருக்க பார்த்து நம்ம குளிர்ச்சியான ஐட்டம் கொடுத்தா தான் வந்து குழந்தைங்க வந்து நார்மலாக வந்து அது ஈக்குவலாக வந்து அந்த ஹீட்டை வந்து ஈக்குவல் அந்த இது அந்த கரெக்டாக வந்து பண்ணும். அந்த ஹீட்டையும் சரி, நம்ம உடம்புல இருக்க ஹீட்டை வந்து கரெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து புளி வந்து மாடியில் காய வைக்க மாட்டேங்குது. எங்கள் மாமியார் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாமே ஆஞ்சிட்டேன். ஃபைனலாக வந்து எல்லாத்தையும் ஆஞ்சி வச்சுட்டேன். எப்பயும் ஆஞ்சி வச்சுட்டேன். இப்போ தான் வந்து நான் மாடியில் காய வைக்க வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த நேரம் வந்து கரெக்டாக அமையல. ஒரு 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 சில டைமில் மழை வேறு பெஞ்சிருக்கும், தண்ணிலாம் மாடியில் நின்றுச்சா, அதனால் வந்து நான் காய வைக்கவே இல்லை. இப்போ நல்லா வெயில் காயுது, சரி இப்போ காய வச்சலாம்னு சொல்லிட்டு மாடிக்கும் வந்துட்டேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்து காய வச்சுட்டு கீழே வந்தால் பருப்பு வந்து வேக வச்சுருந்தேன். அந்த பருப்பு ஃபுல்லாக அடி பிடிச்சி இருந்துச்சு. சரி அப்படியே எடுத்து மேலே ஓட்டமாக எடுத்து போட்டுட்டு மிச்சதெல்லாம் வந்து கழுவி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம இது கீரை கடையில் தானே செய்ய போகிறேன், அதனால் வந்து இதை மட்டும் மேலே ஓட்டமாக கொஞ்சமாக மட்டும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். பாசி பருப்பு இல்லை, தோரம் பருப்பே வந்து வேக வச்சு இதிலே வந்து கீரை வந்து கடைஞ்சிடலாம். பாப்பாவுக்கு வந்து கீரை கொடுக்கணும் இல்லையா, அதனால் முருங்கைக்கீரையை வந்து பிச்சுட்டு வர சொன்னேன். எங்கள் மாமியார் தான் பிச்சு கொடுத்தாங்க.
இப்போ இந்த பருப்பு வேக போட்டதையும் வந்து கழுவிட்டு இதிலே வந்து கீரையும் கடைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கடைய போகிறேன். பருப்பு கடையிற சட்டி வந்து 2 சட்டி எங்கள் அம்மா வாங்கி வச்சுருக்காங்க. போனால் மறந்து மறந்து போயிடும். அடுத்த தடவை போனால் கரெக்டாக ஞாபகமாக எடுத்துகிட்டு வந்துடணும். பெரிய பெரிய சட்டியாக வாங்கி வச்சுருக்காங்க. அது எடுத்துகிட்டு வந்து ஒரு டைம் வந்து பாஸ்மதி அரிசி சிக்கன் இல்லை மட்டன் பிரியாணி வந்து செய்யணும். எனக்கு அந்த ஒரு ஆசை இருக்குது. கொஞ்சம் பெரிய சட்டியாக இருக்கும். அது செஞ்சேன்னா ஒரு நம்ம ஃபேமிலிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பிரியாணி செஞ்சால், தம் பிரியாணி செஞ்சால் எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சால், எங்கள் வீட்டுக்காருக்கு நான் செஞ்சால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமியார் செஞ்ச சமையல் எல்லாமே எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் அம்மா மாரி நீ சமைக்க மாட்ற, எங்கள் அம்மா மாரி சமைக்க மாட்ற, எனக்கு ஒரு ஒரு டைமும் எங்கள் வீட்டுக்காரர் சொல்லுவார். எனக்கு அதுவே வந்து கஷ்டமாக இருக்கும். எதனா ஒரு ஃபால்ட் இருந்தால் கூட இது டேஸ்ட் இல்லை ஜெனு, டேஸ்ட்டு கொஞ்சம் மாற்றுன்னுவாங்க. சரி மாற்றிக்கிறேன் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனால் பிரியாணி வந்து எங்கள் மாமியார் கரெக்டாக வந்து என் அளவுக்கு செய்ய மாட்டாங்க. பிரியாணி நான் நல்லா செய்வேன். அவங்க மற்ற ஐட்டம் எல்லாமே வெஜ் ஐட்டம்லாம் சூப்பராக சமைப்பாங்க. மீன் கூட நல்லாயிருக்கும். மீன், சிக்கன் கிரேவி இதெல்லாம் சூப்பராக செய்வாங்க. வெஜ் ஐட்டமும் சூப்பராக வந்து பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பிரியாணி நல்லா செய்வேனா, அதனால் பிரியாணி தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபஸ்ட்டு சொல்வார், என்ன பிரியாணி தாண்டி நீ நல்லா செய்கிறேன்னுவாங்க. இப்போ வந்து அந்த முட்டை வந்து அரிஞ்சு பொரிச்சிட்டேன். ப்ரான் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். ப்ரான் பாப்பாவுக்கு வந்து லேசாக மசாலா வந்து போட்டிருக்கேன். இதுவே கொஞ்சம் மசாலா வந்து இஞ்சி பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் போல். முட்டையும் வந்து எங்கள் மாமியார் இப்படி தான் வந்து பொரிப்பாங்க. முட்டை வேக வச்சு மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டு மசாலா வந்து இந்த முட்டையில் தடவி தடவி எண்ணெயில் வந்து அப்படியே போட்டு பொரித்து எடுப்பாங்க. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டது தான். ஒன்று ஒன்று அவங்க சொல்லி கொடுத்தது தான் இது. எனக்கு அப்போ சமையலே எனக்கு பண்ண தெரியாது. இப்போலாம் நல்லா சூப்பராக சமைக்கிறேன் நான். கீரை கடைஞ்சி அப்படியே முட்டையை வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. எனக்கு ப்ரான் வந்து பிடிக்காது, சாப்பிட மாட்டேன். பாப்பாவுக்கும் அவங்களுக்கும் வந்து கொடுத்துட்டு முட்டையை வச்சு அப்படியே சாப்பிட்டுட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.